omsakthi. தொண்டு செய்தால் துயரம் போகும், பணிகள் செய்தால் பிணிகள் தீரும். தொண்டு செய், தொடர்ந்து செய், துணிந்து செய் என்கிறார்கள் arulthiru அம்மா அவர்கள். தொண்டு செய்ய வேண்டும், அதுவும் அறம் வளர்க்கும் தொண்டாக இருக்க வேண்டும். பணிகள் செய்தால் பிணிகள் தீருமா? ஆமாம், arulthiru அம்மா அவர்களின் பணியை செய்து கொண்டே வந்தால் பிணிகள் தீரும் என்பதற்குச் சான்றாக arulthiru அம்மா அவர்களின் புகழ் பேசும் ஒரு தொண்டர், பிரச்சார பணிகளை செய்பவர். நல்ல உடல்நலம் கொண்டிருந்த அவருக்கு திடீரென மூல நோய் ஏற்பட்டுவிட்டது. மருந்தும் உண்டு வேப்பிலையும் உண்டு என்று அம்மா சொல்வதற்கிணங்க அவர் வேப்பிலையும் சாப்பிட்டார். அதோடு ஆங்கிலம், ஹோமியோபதி, யுனானி, சித்த மருந்து, நாட்டு மருந்துகள் என மாற்றி மாற்றி எல்லா மருந்துகளையும் சாப்பிட்டு பார்த்துவிட்டார். உடல்நிலையில் எந்த மாற்றமும் இல்லை. arulthiru அம்மாவிடம் ஆசீர்வாதம் பெற அருட்கூடம் சென்றார். அம்மாவிடம் தன் நோய் பற்றி சொல்லலாமா வேண்டாமா? அம்மாவிற்கு தெரியாமலா இந்த நோய் வந்திருக்கும்? ஆனால் நம்மால் தாங்க முடியவில்லையே, அம்மாவிடம் மருந்துதான் கேட்டு விடுவோமே. இப்படி பல எண்ணங்களோடு அருட்கூடத்திற்குள் நுழைந்து அம்மாவை வணங்கி எழுந்தார். உடனே அம்மா, தொண்டுகளை நல்லா செய்கிற, தொடர்ந்து செய், நல்லா செய், அம்மா ஆசியுண்டு என்று ஆசி வழங்கினார்கள். ஆசி பெற்ற மகிழ்ச்சியோடு அந்த தொண்டர் அருட்கூடத்திலிருந்து வெளியே வந்தார். அவருடைய உடல்நலக் குறைவு பற்றி அறிந்த சில தொண்டர்கள், என்ன sakthi, அம்மாவிடம் மருந்து கேட்டீர்களா, அம்மா சொன்னார்களா என்று கேட்டார்கள். அதற்கு அவர், நான் எதுவும் சொல்லவில்லை, ஆனால் அம்மா தொண்டுகளை செய், தொடர்ந்து நல்லா செய் என்றார்கள் என்றார். sakthi, அது தொண்டர்கள் எல்லோருக்கும் அம்மா சொல்கிற வார்த்தைகள் தானே, நீங்கள் நோய் பற்றி அம்மாவிடம் மருந்து கேட்டிருக்க வேண்டும், தவற விட்டு விட்டீர்களே என ஒரு குறைபட்டு கொண்டார்கள். அதற்கு அந்த தொண்டர், sakthi, அவளுக்கு தெரியாதா நாம் எதற்காக வந்திருக்கிறோம், எந்த நோயால் கஷ்டப்படுகிறோம் என்று? ஆனால் மருந்து எதுவும் கூறாமல் தொண்டு செய்யச் சொல்கிறாள் என்றால் தொண்டுதானே மருந்து, அதனால் நான் இனி எந்த மருந்தும் சாப்பிட மாட்டேன் என்று தன் பையிலிருந்த மருந்துகளையெல்லாம் அங்கேயே குப்பை தொட்டியிலேயே போட்டுவிட்டார். பின் அதே தொண்டருக்கு arulvaakku உத்தரவு வேறு ஒன்று உண்டு. adigalar பயணம் போகிற இடத்திற்கெல்லாம் நீ கூட போ, பணி செய் என்று. ஆசி பெற்று வெளியே வந்தபோது அடுத்த வாரம் அம்மா பெங்களூர் போகிறார்கள் என்ற இனிமையான செய்தி கிடைத்தது. அதன்படி அவரும் அடுத்த வாரம் பெங்களூருக்கு பணி செய்ய போய்விட்டார். அந்த ஒரு வாரத்தில் சோதனையாக உடல் நலம் சரியில்லாமல் மிகவும் சிரமப்பட்டார். ஆனால் சோதனையாவது வேதனையாவது, அம்மாவின் உத்தரவுதான் முக்கியம் என்று பணி செய்ய புறப்பட்டார். பெங்களூரில் பொது இடத்தில் நடைபெற்ற மேடை நிகழ்ச்சியில் பொறுப்பாளர்கள் இன்னின்ன நிகழ்ச்சிகள் என்று அம்மாவிடம் சமர்ப்பித்துக் கொண்டிருந்த போது அம்மா அவர்கள் தஞ்சாவூர் பேசச் சொல் என்றார்கள். அதாவது தஞ்சாவூரிலிருந்து வந்திருக்கிற தொண்டனை பேசச் சொல் என்று அர்த்தம். அந்த தொண்டர் வேறு யாரும் அல்ல, மூல நோயால் அவதிப்பட்டு வந்தாரே அவரேதான். அம்மா திடீரென பேசச் சொன்னதும் அந்த தொண்டர் என்ன பேசுவது என்று தெரியாமல் மேடை ஏறி அம்மாவை வணங்கி எழுந்தார். ஒரு சிந்தனை பொறித்தட்டியது. தஞ்சாவூர் பேசச் சொல் என்றால் தஞ்சாவூர் பற்றி பேசு என்று அர்த்தம் என நினைத்து தஞ்சாவூர் பற்றி பேசினார். அது 1990ஆம் ஆண்டு காவிரி பிரச்சனை தலைவிரித்தாடிய காலம். அதனால் காவிரி பிரச்சனையை தீர்ப்பதற்காகத்தான் அம்மா அவர்கள் கர்நாடகத்திற்கு வந்திருக்கிறார்கள். அம்மாவே மழை தெய்வம்தான், மழை தருகிற தெய்வம். கர்நாடகத்தில் மழை பெய்தால் கர்நாடகம் செழிக்கும். காவிரி நீர்பிடிப்பு பகுதியான கிருஷ்ணராஜ சாகர் அணை நிரம்பும். அது நிறைந்தால் கீழே மேட்டூர் அணை நிரம்பும். மேட்டூர் அணை நிரம்பி வழிந்தால் தஞ்சைக்கு தண்ணீர் கிடைக்கும், தமிழ்நாடு செழிக்கும். arulthiru அம்மாவுக்கு தமிழ்நாடும் ஒன்று, கர்நாடகமும் ஒன்றுதான். உலகமெல்லாம் செழிக்க வைக்க வந்தவர்கள் நம் அம்மா. இது பிரச்சார கூட்டமல்ல, மாபெரும் பிரார்த்தனை கூட்டம். தண்ணீர் எல்லோருக்கும் பொதுவானது. நம் தாயும் எல்லோருக்கும் பொதுவானவர்கள். காவிரியும் எல்லோருக்கும் பொதுவானது. அம்மா காவிரி பிரச்சனை தீர வேண்டும் என மனமுருகி பிரார்த்தனை வைக்கப்பட்டது. அம்மா விரும்புவது இப்படிப்பட்ட பிரார்த்தனைகள் தானே. adhiparasakthi இயக்கத்தை இப்படிப்பட்ட பொது நன்மைகளுக்காகத்தானே arulthiru அம்மாவே இயங்க வைத்துள்ளார்கள். இந்த பிரார்த்தனையை தம் கண்களில் ஆனந்த கண்ணீர் பொங்கி வர மேடையில் அமர்ந்து arulthiru அம்மா அவர்கள் தம் திருச்செவிகளில் ஏற்றுக்கொண்டிருந்தார்கள். விளைவு, அடுத்த சில நாட்களில் கனமழை பெய்து காவிரி நிறைந்தது. கர்நாடகம் செழித்தது, தமிழ்நாடும் செழித்தது. அந்த ஆண்டே முந்தைய ஆண்டுகளில் இல்லாத அளவில் 4 முறை கிருஷ்ணராஜ சாகரும் மேட்டூர் அணையும் நிரம்பியது. அது மட்டுமா, பல மாதங்களாக படாதபாடு படுத்திக் கொண்டிருந்த மூல நோய் போயே போய்விட்டது. மூலம் நிர்மூலமாகி போனது. பணியே அவர் பிணிக்கு மருந்தாகியது. அம்மாவின் அருள்வாக்கில் அவருக்கு தந்த தொண்டே வந்த துயரம் போக்கியது. பணிகள் செய்வோம், பிணிகள் தீர்வோம். தொண்டுகள் செய்வோம், துயர்கள் களைவோம். தொடர்ந்து செய்வோம், தூய்மை அடைவோம். துணிந்து செய்வோம், துன்பம் தீர்வோம் என்று முழங்கத் தோன்றுகின்றதா? இது முழக்கமல்ல, அம்மாவின் arulvaakku நமக்கு தந்திருக்கிற வாழ்க்கை வழக்கம். omsakthi.